அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷிகேஷில் ஆசிரமம் அமைத்தவர் சுவாமி சின்மயானந்தருடைய சீடர், கோவை ஆனக்கட்டியிலும் கூட ஆசிரமம் அமைத்த ஆர்ஷ வித்யாபீடத்தினுடைய ஸ்தாபகர் சுவாமி தயானந்த சரஸ்வதி வாழ்க்கை தத்துவங்களை மிக சுவாரஸ்யமாகவும் நடைமுறை உதாரணத்தோடு சொல்வதில் வல்லவர். உயர்ந்த வேதாந்த தத்துவங்களை பாமரனும் புரிந்து கொள்கின்ற வகையிலே எளிமையாக எடுத்துரைப்பதில் வல்லவர். அப்படி அவர் சொல்லுகின்றார், ஒரு தன்னுடைய உபன்யாசம் ஒன்றில் சொல்லுகின்றார், வாழ்க்கைக்கு பணம் தேவை, அது மகாலட்சுமி தான். அன்றாட வாழ்க்கைக்கு பணம் சேர்ப்பதிலே நாம் கவனம் செலுத்துவதில் தவறில்லை என்பதை அவர் உணர்த்துகின்ற பொழுது அவர் வேடிக்கையாகவும் சிந்திக்கின்ற வகையிலும் ஒரு உதாரணத்தை நம் முன்னே காட்டினார். அதாவது, உலகை படைக்கின்றவர் பிரம்மா. ஆகவே பிரம்மா அவருக்கு அறிவு கூர்மை வேண்டும், புத்தாக்கம் வேண்டும் என்பதற்காக சரஸ்வதியை தனக்கு துணையாக வைத்துக் கொண்டார். சரஸ்வதி என்பது ஞானத்தின் சுரூபம். அப்போது படைப்பு கடவுளுக்கு ஞானம் வேண்டும் என்பதற்காக அவர் சரஸ்வதியை பக்கத்தில் வைத்துக் கொண்டார். சங்கரர் அல்லது சிவன் அழிக்கும் சக்தி, அழிக்கின்ற தொழில் செய்கின்றார். அப்போ அவருக்கு சக்தி தேவைப்படுகின்றது. ஆகவே சக்தியை, பார்வதியை தன்னோடு வைத்துக் கொண்டார். காக்கின்ற பொறுப்பு விஷ்ணுவுக்கு வந்ததாம். ஆகவே விஷ்ணு என்ன செஞ்சாராம், டக்குனு போய் லக்ஷ்மியை தன் துணைக்கு வச்சுக்கிட்டாராம். ஏனென்றால் இந்த உலகை காக்க வேண்டும் என்றால் அதற்கு பணம் வேண்டும் என்பதை உணர்ந்த பெருமாள் லக்ஷ்மியை தனக்கு துணையாக வைத்துக் கொண்டார் என்று அழகாக சொன்னார். அப்போ என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், இந்த வாழ்க்கையில், இகலோகத்திலே இந்த வாழ்க்கையிலே நடைமுறையாக செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் சுலபமாக நடக்க வேண்டும் என்று சொன்னால், சுலபமாக நடக்கணும்னு சொன்னாக்க பணம் தேவை. இதை பல ஞானிகளே சொல்லியிருக்காங்க. பிரஷ்ன உத்தர ரத்ன மாலிகால ஆதிசங்கர் சொல்றார், இந்த உலகத்தில் எவன் மகிழ்ச்சியாக இருக்கிறான் என்று சொன்னால் தான் விரும்பியதை வாங்குகின்ற பொருள் வசதி எவனுக்கு இருக்கிறதோ அவன்தான் மகிழ்ச்சியாக இருக்கின்றான் என்று துறவிகளுக்கெல்லாம் வைரமாக இருக்கின்ற ஆதிசங்கரர் பிரஷ்ன உத்தர ரத்ன மாலிகாவிலே சொல்லுகின்றார். அப்போது நடைமுறை வாழ்க்கைக்கு பணம் தேவை என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. இதைத்தான் ஸ்ரீ அரவிந்தர் தன்னுடைய புத்தகத்திலே, ஸ்ரீ அன்னை என்கிற தன் புத்தகத்தில் சொல்கின்றார். பணம் என்பது வாழ்க்கைக்கு தேவை, அது தெய்வத்தின் அம்சம். இல்லறத்திலே இருக்கின்ற நாம் பணத்தை சேர்ப்பதற்கு முனைப்பாக இருக்க வேண்டும். அந்த சேர்த்த பணத்தை இறைவன் நமக்கு கொடுத்ததாக ஒரு அறங்காவலர் போல பாதுகாத்து தர்ம காரியங்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்போது இவங்க எல்லாமே சொல்றது என்னன்னு சொன்னால், நடைமுறை வாழ்க்கைக்கு பணம் வேண்டும். ஆனால் பாரத நாடு நிற்கல. இந்த பணம் சேர்த்து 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 தர்ம காரியங்கள் செய்து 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 புண்ணியத்தை சம்பாதித்துக்கொள். பணம் சம்பாதிப்பது எதற்கு? புண்ணியத்தை சம்பாதிக்க. சுகபோகத்திலே மூழ்கி கிடப்பதற்காக அல்ல, காம இச்சையிலே விழுந்து கிடப்பதற்காக அல்ல, தன் புலன்களுக்கெல்லாம் தீனி போடுவதற்காக பணம் சேர்ப்பதில்லை. வீக்கெண்டு பார்ட்டி, அவுட்டிங், டேட்டிங் என்பதெல்லாம் அல்ல. பாரத நாட்டு பாரம்பரியப்படி செல்வந்தன் என்பவன் சமுதாயத்தின் காவலனாக இருக்க வேண்டும் என்று தர்மம் சொல்கின்றது. பணம் உன் கையில் சேர்ந்திருக்கின்ற சொன்னால் நீ சொந்தக்காரன் அல்ல, நீ அறங்காவலர். மக்களுக்கு மீண்டும் தர்மகாரியம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் சான்றோர்கள் வலியுறுத்தி வருகின்றார்கள். ஆகவே இரு வேறு உலகங்கள் என்பதை நாம் அறிந்து வருகின்றோம். ஒன்று வெளிப்பட்ட உலகம், மற்றொன்று உள்ளார்ந்த உலகம். இந்த வெளிப்பட்ட உலகத்தில் இயங்குவதற்கு பணம் தேவை. உள்ளார்ந்த அந்த உள் இயக்கத்துக்கு கருணை இருந்தால் இறையருள் உண்டு என்பதை ஐயன் திருவள்ளுவர் இங்கே சிறப்பாக எடுத்து காட்டுகின்றார். வாருங்கள், அந்த குறள் என்ன என்று நாம் பார்க்கலாம். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்கு என்று அருள் உடைமை அதிகாரத்தின் 247வது குறளை சொல்லுகின்றார். அதாவது பணம் இல்லாதவர்கள் எப்படி இந்த உலகில் வாழ முடியாதோ அதே போல அருள் இல்லாதவர்கள் மோட்ச உலகில் வாழ முடியாது. அருள் என்பது கருணை, ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யத்தோடு வாழ்ந்து வந்தால்தான் மோட்சத்தில் இருப்பதற்கு நமக்கு தகுதி இருக்கிறது என்று ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதனால்தான் இல்லறத்தில் இருப்பவர்கள் பொருள் சேர்த்தால் கூட தன்னிடம் இருக்கின்ற பொருள் என்பது சன்னியாசிகளுக்கு, விருந்தினர்களுக்கு, வறியவர்களுக்கு இவர்களெல்லாம் பராமரிக்க வேண்டும். அவர்கள் பராமரிப்பதற்காகத்தான் பணம் சேர்ந்திருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இல்லறத்தான் பொருளை நாடுவான், துறவரத்தான் அருளை நாடுவான். அருளை நாடி நாடி இறையருளை பெற்று மக்களுக்கு ஆசி வழங்குகின்றவன் துறவி. அப்போ துறவியை பராமரிக்க வேண்டியது இல்லறத்தான் கடமை. இல்லறத்தில் வாழ்கின்றவர்கள் அனைவரும் தர்மத்தோடு வாழ்ந்து வீடு பேறு பெறுவதற்கு வழிகாட்டுவது துறவியின் கடமை என்பதை அறிந்த பாரத நாடுதான் இந்த இரண்டு விஷயங்களையும் மிகச் சிறப்பாக சொல்கின்றது. அதுதான் பாரதி அழகாக சொல்லுகின்றார். பொருள் வேண்டும் என்பதற்கு பொருள் இல்லார்க்கு இனமில்லை துணையில்லை பொழுதெல்லாம் இடர் வெள்ளம் வந்தேற்றுமால் பொருளிலார் பொருள் செய்தல் முதற்கடன் என்று பாரதி சொல்லுகின்றான். பொருளிலார் பொருள் செய்தல் முதற்கடன் என்று பாரதி சொல்லுகின்றான். அப்போ வாழுகின்ற நாம், சமுதாயத்தில் வாழுகின்ற நாம் பணம் சேர்க்க வேண்டும்.
அதிகம் பணம் சேர்க்க வேண்டும், வருவாயை பெருக்க வேண்டும், வளமையை பெருக்க வேண்டும். அப்படி வளமையை பெருக்கினால் இன்றைய காலகட்டத்திலே ஹிந்து சமுதாயம், பாரத சமுதாயம் பலம் பெறும். ஏனென்றால் இந்த கலியுகத்திலே பணம் எங்கே இருக்கின்றதோ அவனுக்குத்தான் செல்வாக்கும் அதிகாரம் இருக்கின்றது. இதைத்தான் நம்முடைய வீரத்துறவி ராமகோபால் அவர்கள் மீண்டும் மீண்டும் நினைவூட்டினார். நாம் ஹிந்து கடையில் சென்று ஹிந்துக்களின் பொருட்களை வாங்குவோம். நம்முடைய பணபலம் என்பது ஹிந்து சமுதாயத்துக்குள் புழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் பொருளாதார ரீதியாக பலம் பெறுகின்ற பொழுதுதான் மற்றவர்கள் நாம் சொல்வதை செவி சாய்ப்பார்கள் என்று ராமகோபாலன் சொல்லுவார். அப்படியாக நாம் இந்த இரண்டையும், பணம் என்பதும் தெய்வத்தின் அம்சம், அதை சம்பாதித்து அருளை பெருக்குவதற்கு, தர்மத்தை பெருக்குவதற்கு, இந்து சமுதாயம் பலம் அடைவதற்கு பயன்படுத்துவோம் என்பதை ஐயன் வள்ளுவர் இங்கே நமக்கு நினைவூட்டுகின்றார். அவ்வகையிலே ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.